Hi guys, welcome back to Viji's Farms and Vlogs. நாங்கள் வந்து வலை கட்டுறதுக்கு தேவையான கட்டுக்கம்பி, மூணு அடி கம்பி ரோலு, வலை இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. வலை கட்டுறதுக்கு வந்து அந்த கட்டுக்கம்பி இருக்குங்க இல்லையா, அதை வந்து வலையோட ரெண்டு கார்னர்லேயும் நல்லா கோர்க்கும்போது வலை வந்து இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். வலை கட்டுற வேலையெல்லாம் என் தம்பியும் அவனோட ஃப்ரெண்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செஞ்சு தராங்க. வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நன்றி. இப்போ ஃபஸ்ட்டு வீடியோ வந்து ஒன் கே வியூ போயிருக்கு. வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அந்த கட்டு கம்பியை வலையில் கோர்க்கும்போது நல்லா கேப் விடாமல் கொஞ்சம் நெருக்கமாக கோர்க்கும்போது தான் நமக்கு வந்து நல்லா ஹைட்டாக இழுத்து கட்டும்போது நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். வலையிலெல்லாம் கம்பி கோர்த்து வச்சுட்டு அடுத்து இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணுறதுக்காக வந்துட்டோம். தேவையில்லாத செடியெல்லாம் நிறையா இருந்துச்சு, அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பெரிய பெரிய கல்லெல்லாம் எடுத்து வெளியில் போட்டுட்டு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் வரும். இதெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் வந்து நான் போன வீடியோவில் காமிச்சிருப்பேன், மூங்கில் குச்சியில் வந்து ஒரு குருவி கூடு கட்டி குஞ்சு பொரிச்சிருந்துச்சு. அது வந்து நாங்கள் இப்போ தான் பார்த்தோம். நாங்கள் அதை பார்த்துட்டு இருக்கும்போது அங்கேயே ஒரு குருவி வந்து சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்துச்சு. அந்த குருவி தான் இந்த குஞ்சோட அம்மான்னு நினைக்கிறேன். நாங்கள் இருந்தால் அது வராதுன்னு சொல்லி நாங்கள் அக்கடால வந்துட்டோம். கொஞ்ச நேரம் கழித்து அதுக்கு தீன் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருந்துச்சு. உங்களுக்கு சரியாக தெரியுதான்னு தெரியல, ஸ்ப்ரிங்க்லர் பைப் மேலே ஒரு குருவி உட்காந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த குருவி தான் வந்து அதோட அம்மா. தேவையில்லாத செடி மரம்லாம் வெட்டி க்ளீன் பண்ணிவிட்டு நாங்கள் குழி தோண்டுறதுக்கு வந்தாச்சு. குழி வந்து இப்போ ஒரு அடிக்கு மேலே தோண்டியாச்சு. குழி தோண்டி முடிச்சதுக்கப்புறமா போய் பந்தக்கால் வெட்டுற வேலை இருக்குது, அதுவுமே போய் பந்தக்காலில் வெட்டிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் வந்து புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கிறதுனால வீடியோ போடுறதுக்கெல்லாம் லேட் ஆகுது. இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் விலாக்ஸ் வந்து நிறையா போடுவோம். எல்லாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு நாலஞ்சு பந்தக்கால் மட்டும் தேவை இருந்துச்சு, அதையும் வெட்டி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. பந்தக்காலுமே எல்லாம் வெட்டிட்டு வந்து நெட்டியாச்சு. ஒரு பத்தடி கேப் வர மாதிரி நெட்டியிருக்கோம். எங்கள் ஏரியா பக்கம்லாம் வந்து பார்த்தா சம்பங்கி பூ தான் வந்து நிறையா போட்டிருக்காங்க. சம்பங்கி பூ வந்து மாலை கட்டுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இந்த கல்யாணத்துக்கு முகூர்த்த மாலை வாங்குறாங்க பார்த்தீங்களா, அந்த வெள்ளை கலர் பூ, அதுதான் வந்து சம்பங்கி பூ. இப்போ தண்ணி கட்டுறதுமே வந்து ஈஸியாயிருச்சு. முதல் மாதிரி வாய்க்கால் வெட்டி தண்ணி பாய்க்கிறது அந்த மாதிரி வேலையெல்லாம் இல்லை. ஸ்ப்ரிங்க்லர் பைப்புன்னு சொல்லுவாங்க, அதை நெட்டி தண்ணி சுற்றி அடிக்கிற மாதிரி தண்ணி பாய்ச்சிக்க வேண்டியது தான். அதுதான் எங்கள் சைடு ஃபுல்லாக வந்து சம்பங்கி பூ தான் போட்டிருக்காங்க. உங்கள் ஏரியா சைடு யாராவது சம்பங்கி போட்டிருக்குங்க யாராவது இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
வலையில் வந்து கம்பி கோர்த்தோம் பார்த்தீங்களா, அதோட ஒரு கார்னரை வந்து அந்த லாஸ்ட் பந்தக்கால் வரைக்கும் கொண்டு போயிட்டு அடுத்தது வலையை சுற்றி கொண்டு போனோம் அப்படின்னா பாதி வேலை முடிஞ்சாச்சு. அதுக்கப்புறமா மேலே இருக்கிற கம்பியை வந்து எவ்வளோ ஹைட் நம்மளால் இழுத்து கட்ட முடியுமோ இழுத்து நல்லா டைட்டாக கட்டிட்டோம் அப்படின்னா வலை கட்டுறது முக்கால்வாசி முடிஞ்சாச்சு. வலை கட்டி முடிச்சதுக்கப்புறம் கோழிகளுக்கு வந்து மேய்ச்சலுக்கு வெளியில் போகிற வேலையே இல்லை, நம்ம காட்டுக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருக்கோம். இப்போ நிழல் வேணுங்கிறதுக்காக பத்து தென்னம்பிள்ளை வந்து வாங்கி நெட்டி வச்சுருக்கோம். இன்னும் தேவையில்லாத செடியெல்லாம் கொஞ்சம் நிறையா இருக்குது, அதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு இன்னும் வந்து நிறைய செடியெல்லாம் வாங்கி நடணும். நாங்கள் வந்து இப்போ வலை கட்டுற இடத்தோட அளவு பார்த்தா ஒரு மூணு மூன்றரை சென்ட் அவ்வளோதான் இருக்கும். ஏன்னா கோழியும் வந்து கம்மியாக தான் இருக்குது. இப்போ இந்த வாரத்தில் வந்து ஒரு கொஞ்சம் கோழிகள்லாம் வாங்கி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானில் இருக்குது. ஒரு பத்து பதினஞ்சு கோழி வாங்கி விட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்குது. அப்புறம் கோழி உற்பத்தி ஆகும்போது வேணால் அந்த இடம் பத்தாத பட்சத்தில் நம்ம கொஞ்சம் அதிகமாக கூட வலை வாங்கி கட்டிக்கலாம். வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் வரும். கோழிகள்லாம் பார்த்தா அடைச்சி வச்சுருக்கோம். ஏன்னா வலை கட்டுறதுக்குள்ளேயே வந்து பக்கத்து காட்டுக்கெல்லாம் போயிடுது. எங்கள் பக்கத்தில் எல்லாமே வந்து விவசாய நிலம்தான். நான் சொன்னேன் இல்லைங்களா, எங்கள் ஏரியா சைடு எல்லாமே வந்து சம்பங்கி பூ தான் போட்டிருக்காங்க. போய் அந்த சம்பங்கி கிழங்கெல்லாம் பறிச்சு வச்சிருது. அதனாலேயே வந்து அடைச்சி வச்சுருக்கோம். வலை கட்டினதுக்கப்புறம் திறந்து விட்டால் நம்மளுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அவ்வளோதாங்க மக்களே, எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு. நம்மளுக்கு வந்து இப்போ இடமெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. வலையில் வந்து கம்பியும் கோர்த்தாச்சு. அந்த கம்பியை வந்து கடைசி பந்தக்கால் வரைக்கும் இழுத்து கொண்டு வந்து கட்டியாச்சு. இனி அந்த கம்பியை வந்து மேலே தூக்கி டைட்டாக இழுத்து கட்டினா நம்ம வலை கட்டுற வேலையெல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அந்த கம்பி வலை வாங்கியிருந்தோம் பார்த்தீங்களா, அது வந்து நிலத்துலேருந்து கொஞ்சம் ஓரளவுக்கு கட்டி விட்டுட்டு அதுக்கு மேலே வலை கட்டிக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா கோழி குஞ்செல்லாம் பொரிச்சிருச்சு அப்படின்னா வெளியில் ஈஸியாக போயிடும். இது வந்து கொஞ்சம் நெருக்கமாக இருக்கிறதுனால, கம்பி வலை நெருக்கமாக இருக்கிறதுனால வெளியிலலாம் போகாது அப்படின்னு சொல்லி அந்த பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் அது என்னாச்சு அப்படின்னா அந்த கம்பி வலை வந்து பத்தில் ஒரு ஒரு கம்பத்துக்கு ஒரு கம்பத்துலேருந்து இன்னொரு பந்தக்காலுக்கு அந்த சைஸ் தான் வந்துச்சு. நாங்கள் லென்த் அதிகமாக இருக்கும்னு நினச்சி தெரியாமல் வாங்கிட்டோம். அதனால் அந்த ரெண்டையும் அப்படியே வச்சுட்டு ஃபுல்லாக வலையவே கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி கட்டிகிட்டு இருக்கிறோம். அவ்வளோதாங்க, எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. நாங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதுனால எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பண்ணியிருக்கோம். வலை கட்டினதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நிறையா வீடியோஸ் வரும், பாருங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.